வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இந்த பதிவு விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு. திருப்பூர் மார்க்கெட்டுங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், அனைத்து மார்க்கெட் விலை நிலவரம் போட்டிருக்கிறேங்க. இந்த பதிவு அனை அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் டெய்லி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ டெய்லி நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களுக்கு லிங்காக வருங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் எனக்கு விற்பனையாக இருக்குங்க. விலை சற்று இன்றைக்கி பச்சை மிளகாய் விலை உயர்வுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் மட்டும் விலை உயர்வு. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் மிளகாய் நேற்று கம்மிங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்லேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் சற்று விலை உயர்வுங்க. சுரைக்காய் கட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும், அதாவது ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஆறுநூறு டு தொள்ளாயிரங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. முப்பது டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் கரெக்டாக அக்யூரேட்டாக. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இரநூத்தி ஐம்பது முந்நூறுங்க. ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஐநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினேழு ரூபா வரைக்கும் கிலோ விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பூண்டுங்க, பூ பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா இரநூறுவா தானுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி. பூண்டு விலை வந்து கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ நூறு டு இரநூறு வரைக்கும் பூண்டு விற்பனையாகுதுங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி இரநூத்தி ஐம்பதுங்க. லோக்கல் தக்காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி முப்பது வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க சற்று விலை உயரும்னு சொல்லுவாங்க. நாலு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து கேரட் விற்பனையாகுது. இது வந்து நாற்பத்தஞ்சு கேரட் வந்து ஹோல்சேல் ரேட்டுங்க. வெண்டைக்காய் பார்த்தா இன்றைக்கி சற்று விலை உயர்வுங்க. நார்மலாக போகிற விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை வந்து நானூறு டு அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குது. நானூறு டு அறுநூறு சொல்லுவாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு அறுநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூற்றி ஐம்பதுக்கு ஒரு சில கொத்தவரங்காய் நார்மலாக நானூறு டு ஐநூறுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. இன்றைக்கி இருபது கிலோ கொண்ட போய் இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது அதிகபட்ச விலைங்க.
பொரியல் தட்டைங்க முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு டு நாற்பதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பேக் ஐநூறுரூவாய்க்கும் கூட அப்படியே வந்து கிடைக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி அஞ்சு சில்லறை விற்பனை. ஒரு சில பழம் நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தெளிவான பழம். வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ரேட்டில் இருபது கிலோ கொண்ட போய் முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் ஆயிரத்தி நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை எட்நூறுரூவாய்க்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்லேருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா ரேட் வரைக்கும் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு முந்நூறுங்க. இரநூறு டு இரநூத்தி ஐம்பது நார்மலுங்க. ஒரு சில மூட்டை முந்நூறுக்கு போயிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, அதுவும் ஒரு சில மூட்டை முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பன்னெண்டு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும், பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூத்தம்பது டு முந்நூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றம்பது நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் விற்பனையாக இருக்குது அதிகபட்ச விலையாக. கோவக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா சாரிங்க இருபது கிலோ கொண்ட போய் ஐநூறுரூவாய்க்கு வந்து கோவக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க கோவக்காய். வேறு ஏதாச்சும் காய் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் விவசாயம் மற்றும் ஒட்டன்சத்திரம் திருப்பூர் மார்க்கெட் எல்லாமே டெய்லி ரொட்டீனாக வீடியோ பதிவிட்டே இருக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவும் நம்ம சேனலில் பார்க்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து நண்பர் உறவுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.